வட்டமிட்ட என் வாலிபம் தான் தினமும் நோக்குது. உணர்வால் புரிந்திடும் உளமும் நெகிழ்ந்திடும். உடலுக்குள் செயல்படும் உணர்ச்சிகளை கொண்ட காதல் மொழிகள் உனக்கு ஏன் இன்னும் புரியவில்லை? இரவினில் உறங்கவிடாமல் கனவுகள் வந்து கெடுத்திடும். உண்பதையும் குறைத்திடும் உடலை மெலிந்திட வைக்கும் உன்னதமான காதல் உனக்கு இன்னும் ஏன் உனக்கு வரவில்லை? வேகமாய் துடிக்கும் இதயமும் பட பட என அடித்திட செய்யும். இனிக்குமா கசக்குமா எதுவென்றே தெரியாது. இதயத்தில் தோன்றும் காதல் கூட இன்னும் ஏன் உனக்கு வந்திடவில்லை? கழுகினை போல வட்டமிட்டு வந்து அலாக்காக தூக்கிடும் திறன் எனக்கு இருந்தும் நான் உன்னை ஏன் தூக்கவில்லை? உன் அனுமதியோடு உன்னிடம் கைகோர்த்திட வேண்டும் என்பதால் தானே அதை நான் இதுவரையும் செய்யவில்லை. சுதந்திரமாய் திரிந்த என்னை காதல் வலையில் விழவைத்த நீ ஒரு முடிவுக்கும் ஏன் வரவில்லை? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.